ரணி இத பிங்கி சந்தி பிங்கி நமக்கு எல்லாரும் அது ஜொத்தி ஆட்டாட்கு ஆட்டாட்கு அக்கிங் ஃப்ரெண்ட் ஃபிரெண்ட்ஷிப் அக்கி மனித கற்கா நோடு ி சின்ி நான் சின்னி ஒழை நடைக நீ நம்ம மம்மி ஆமே நம்மியெல்லாம் அதார ரானி அவ்வெல்லாம் பட்டி மாட்ஸ்டி ஹோன இதுல ஆட்டாட் ஜாய் நிங்கி ஆட்டாட் ஹிந்தெல்லாம் ஜெக ஐரெல்லே முள்ளிங் கிட முள்ளி நான் அதுதான் ஜாஸ்தி ஆட்டாடக்கு ம் ஏனில் ரானி நான் இவாக் ஐயாட்டேன் நான் ஏன்னா எல்ல மணி தூர் தூர் தூரம் அவரு ஜாஸ்தி ஆட்டாக்கெல்லாம் அஸ்டா மீட் மாத்தர் மணி கடை யாரும் இல்லனே இல்ல நம்ம மனியாக எல்லோர் கழங்கல மனியாக வந்து டாகி அது ஜொத்தி ஆட்டாடந்தாங்க கட்டாடத்தோம் கிணி கிடத்தொக்கோடு சரி சரி ஆணி ஆட்டாடன அது ஆட்டாட் ஆமே ஆட்டாட் மனிதா நான் எல்லாரும் ஒழி ட்ளாஹாக்கில நம்ம அம்மா பைத்தார்த்த எஸ் தர்த்தி மட்ட நான் வந்த சேர்க்கல நம்ம ஏன் அந்தாரோ விடுத்தாரோ நீ அந்தி நோடுவா நமக்கு மத்தே அட் கதலாக்கி தானே இவ்வா ஆகறேவா பிங்கி ஆத்தி மச்ச்கோர்வாத்தா நம்ம இரடு கரீலுந்தோடு பிங்கி எஸ் அவமான சும் நடுறீ நடி ஒளம் பிங்கி ஜிண்டிண்டி சுமீர சூரியா இவா ஆகிறேவா ಸುಮ್ನ ಬಾ ಅಂದ್ರೆ ಮತ್ತೆ ಜಿಂಗಚಕ್ಕ ಜಿಂಗಚಕ್ಕ ಅಂತ ಖುಷಿಗೆ ಏನ್ ಖುಷಿಗೆ ಹ್ಮ್ ಏನಿಲ್ಲ ನಡಿ ಏನಿಲ್ಲ ನಿಂಗೆ ಹೇಳಿದ್ರೆ ಮತ್ತೆ ಬ್ಯಾರೆ ತಿಕೊಂತಿ ನಡಿ ತಗೋ ಆಗಲ್ ಬಂದಾಗ ಇಲ್ಲೇ ಇದ್ರು ಅವ್ರ ಹುಡುಗರು ಎಲ್ಲ ಹೋಗಿದ್ದಾರೆ ಅವ್ರ ಜೊತಿನ ದಾಳಿಕಿ ಹುಡುಗಿ ನಾನು ಕದಾ ಹಾಕಿ ಹೋಗ್ಬೇಕಾಗಿತ್ತು ಹೋಗಲಿ ಬಿಡು ಮಬ್ಬೈತಿ ಹುಡುಗಿ ಅದ ಅದೇವಾಗೆ ಹೊರಬಿದ್ದು ಹೋಗ್ಬೇಕು ಅಲ್ಲೇ ಕುಂತಿರ್ತತಿ ಅಂತ ನಾ ಅನ್ಕೊಂಡ್ರ ಅದು ತಪ್ಪಿಸ್ಕೊಂಡು ಹೋಗಿಬಿಡತ್ ನಾವು ಈಗ ಅವರಪ್ಪ ಬಂದ್ ಆದ್ರೆ ಏನ್ ಮಾಡ್ಲಿ ಅವರಪ್ಪ ಬಂದ್ ಬೆಟ್ಟಕ್ಕೆ ನನ್ನ ರೊಕ್ಕ ತಗೊಂಡ್ ಬರ್ತಿನಿ ನನ್ನ ಮಗಳನ್ನ ಕಳ್ಸಂದ್ರ ಎಲ್ಲಿಂದ ಕಳ್ಸಿಗ ಮಗಳನ್ನ ಕಳಿಸ್ಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ರೊಕ್ಕ ಕೊಡಂಗಿಲ್ಲವಾ ಪಜಿ ಪಜಿತ್ಯ ಸಿಕ್ಕೊಲ್ಪ ನಾನು ಎಂತ ಚಂದ ಕಿಡ್ನಾಪ್ ಮಾಡೀನಿ ಎಲ್ಲ ಮಾಡೀನಿ ಆ ಹುಡುಗಿಗೆ ಹೋಗಿ ಊಟ ತಂದು ಕೊಡ್ದಾಗ ಎಷ್ಟು ಗದ್ಲಾಗಿತ್ನು ಕೈಗ್ ಬಂದಿ ತುತ್ತ ಬಾಯಿ ಬರ್ದಂಗ ಬರ್ದಂಗಾಗಿ ಬಾಳೆ ನೆಟ್ಟಾಗ ದುಡ್ದು ರೊಕ್ಕ ಮಾಡಿ ನನ್ನಕ ಕೆಲಸ ಸಿಗುವಲ್ವ ಕೆಲ್ಸಾನು ಯಾರು ಕೊಡವಲ್ರಿ ಕೊಟ್ರುನು ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ನೂರು ರೂಪಾಯಿ ಪಗಾರ ದಿನಕ್ಕೆ ಎಲ್ಲಿ ಪುರಾಟಿಗೆ ಹಾಕತದ ನಮಗ ಒಂದು ದಿನಕ್ಕ ಅಂದ್ರೆ ಐದನೂರು ರೂಪಾಯಿ ಖರ್ಚಾಕತಿ ಖರ್ಚು ಐದನೂರು ರೂಪಾಯಿ ಆಯ್ತು ನಮ್ಮ ದಿನಕ್ಕೆ ಹಿಂಗಾಗಿ ಏನ್ ಮಾಡಬೇಕು ವ್ಯವಹಾರ ದಂಧೆ ಅನ್ನೋದ ಗೊತ್ತಾಗ್ಲಾರ್ದ ಈ ದಂಧಾ ಕೀಳುದೇವಿ ಒಂದು ಗೊತ್ತಾಗ್ಬಲ್ದ ಈ ದಂಧೆ ನೀವು ಇಲ್ಲಿ ಕೈ ಕೊಡ್ತೇತಿ ನಾನು ಇಲ್ಲಿ ಯಾರ ನಿಂತಾನೊಬ್ಬ ಕೇಳತಿಂತಡನಾ ಓಪ ಇಲ್ಲಿ ಕೇಳಿಲ್ಪ ಯಾರೇ ಯಪ್ಪಾ ஆஹ் அப்பட்னாப்பே ராத்திரி விடியோ கால் நோட் தே நான் இல்லை நடுவராக ஏன் பீகுலதா அந்த ஏன் நீங்க நீன் கிட்நாப்பர் அல்லா நீச்சிக்ரங்கில நீங்கி அந்த அல்ல சன் மக்கள் நான் கிட்நாப்ல நாச்சிக்குறங்க ஏன் ரீ இங்கேரி நம் தந்தான நம் தந்தாக்க அவமான தந்தாக்க நியத்தி துடுக்கோ தீன் ஏனே மந்தியாக நான் அறுத்தவே நான் ஹத்தி சொங்கியம் ஜரிக்கவே அம்மே அந்த டைம் ப்ளீஸ் நான் ஏன் ஹிராக பண்ண நமக்கு சும்மா நான் பயமுத்து கொண்டு நின்றப்ப கஷ்ட வள பண்ண குட்ல செல்ல மாட்டே நீ மங்கேனட்ட இவா தூக்குறவே அடங்கில ஆ அந்தங்க சின்ன இல்லடா கறிமத்த ஆ கறிக்கனி சின்ன சின்ன குயில் ூட் அதவ பிங்கி நன்கு நானே இன்னும் மணி கர்க்கீனி